நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட 200 கிட்ட பல நாடுகள் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இந்த நாடுகளில் நம்முடைய நாட்டில், அதாவது நம்முடைய இந்திய நாட்டிலேருந்து வெளிநாடுகளில் சென்று எந்தெந்த நாட்டில் எவ்வளவு இந்தியர்கள் வந்து வாழ்கிறாங்க அப்படின்ற தகவலை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சில விஷயத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா, சில நாடுகளில் மினி இந்தியா, இந்தியாவே அந்த நாட்டில் இருக்குது, இந்தியாவே அந்த நாட்டை ஆக்கிரமிச்சிருக்கு, அந்த அளவுக்கு வந்து இந்தியர்கள் வந்து சில நாடுகளில் இருக்காங்க. ஸோ அதை பற்றின முழு தகவல் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற அரிய தகவல் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்களும் அதை பார்த்து பயன்பெற முடியும். வாங்க இப்போ நாம் போயிட்டு எந்த நாட்டில் இந்தியர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்காங்கன்னு நம்ம பார்த்துருவோம். நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் பல்வேறு காரணங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நாம் பல வெளிநாடுகளுக்கு வந்து போயிடுறோம். சில பேர் வந்து வேலை நிமித்தமாக போகிறாங்க, சில பேர் வந்து அங்கேயே குடியமர போயிடுறாங்க, குடியேறி போயிடுறாங்க. ஸோ அவங்க அந்த நாட்டோட பிரஜையாக மாறிடுறாங்க. நிறைய காரணங்களுக்காக வந்து வெளிநாடுகளுக்கு நம்முடைய இந்தியர்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. அதில் ஒரு 90% பார்த்தீங்கன்னா ஒர்க்கு, பணி நிமித்தமாக தான் நிறைய பேர் போகிறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா படிப்பு படிக்கிறதுக்காக வெளிநாடுகளுக்கு சென்று இருக்காங்க. சில பேர், கொஞ்சம் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே இந்தியர்களாக இருந்தும் இந்திய வம்சாவழியை சார்ந்தவர்களாக இருக்காங்க அப்படின்ற அடையாளத்தோட வெளிநாட்டில் குடியேறிடுறாங்க. ஸோ அங்கேயே தங்கி செட்டில் ஆயிடுறாங்க. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாருமே நான் சொல்லும் போதே நினச்சிட்டு இருப்பீங்க, என்ன சொல்ல போகிறான் இவன் தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அது கண்டிப்பாக தவறாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய இந்தியர்கள் இருக்கக்கூடிய வெளிநாடுகள் அப்படின்னு நீங்கள் சொன்ன உடனே அமெரிக்கா, இங்கிலாந்து இந்த மாதிரி இடத்துல தான் வந்து அதிகமாக நம்ம இந்தியர்கள் இருப்பாங்க, வேற எந்த நாட்டிலையும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அப்படி கிடையாது, அது உண்மை இல்லை. முதலாவது எடுக்கக்கூடிய நாடை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப சின்ன நாடு. இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா 100க்கு 70 பேர் அங்கே இந்தியர்களாகவே இருக்காங்க அப்படிதான் வந்து அந்த ஆர்டிக்கலில் நான் படிக்கும்போது சொல்லியிருக்காங்க. அது சொன்ன அறிக்கையின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா மொரிசியஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே அதிக இந்தியர்கள் வாழக்கூடிய நாடாக இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 70%, அதாவது 70% ஆஃப் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்களாகவே இருக்காங்க. இங்கே அங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரம், அங்கே இருக்கக்கூடிய கடைகள், அங்கே இருக்கக்கூடிய உணவகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே போனீங்கன்னா மொரிசியஸ் போய் இறங்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்குறீங்க, அங்கே இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மொரிசியஸ் போன மாதிரியே தெரியாது. அங்கே இருக்கிற பில்டிங்ஸு மற்ற ஸ்டைல்ஸ்லாம் வேறுபடுமே தவிர அங்கே இருக்கிற கலாச்சாரம், அங்கே இருக்க உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாமே நம்ம நாட்டை இந்தியாவை சார்ந்ததாகவே இருக்கும். நீங்கள் வந்து பெருசாக ஃபீல் பண்ணவே முடியாது. இந்தியாவில் இருக்க மாதிரியே ஃபீல் பண்ணுற அளவுக்கு அங்கே இந்தியர்கள் இருக்காங்க. ஸோ மொரிசியஸ் தான் நம்மளுடைய கவுண்டவுனில் முதல் இடத்தை பிடிக்குது. 70% ஆஃப் பீப்புள் இந்தியன்ஸ் வந்து அங்கே வாழ்கிறாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச நாடு, பரபரப்பான நாடு, ரொம்ப அழகான நாடு, ரொம்ப ஸ்மார்ட்டான நாடு, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 42% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இந்தியன்ஸ் தான் இருக்காங்க. ஸோ அதிகப்படியாக வேலை நிமித்தமாகவும் மற்ற விஷயங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் சொந்தமாக இடம் வாங்கி வீடு வாங்கி அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த நாடு வந்து நம்மளுடைய இந்தியர்களுக்கு பிடிச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல இவங்க இருக்கான்றது பெரிய ஆச்சரியமே இல்லை. ஸோ நிறைய பேர் லைக் பண்ணக்கூடிய நாடுகளில் இந்த நாடு குறிப்பிட்ட நாடாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 42% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன்ஸ் இருக்காங்க. மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கண்ட்ரி. எல்லாருமே வந்து சும்மா போகணுன்னா கூட இந்த இடத்துக்கு தான் போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி ஆசைப்படுவாங்க, சவுதி அரேபியா. ஸோ சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா 30%, அதாவது 13% அளவுக்கு மக்கள் வந்து அதிக அளவில் இந்தியர்கள் அங்கே இருக்காங்க. என்னடா இது, நம்ம சொந்த நாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன நாடாகவே இருக்கும். ஆனால் இந்தியர்களோட ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்குது. உலகத்திலே பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன நாடுகளாக தான் இருக்குது. ஸோ இவங்களுக்கு அடுத்தபடியாக கனடா தான் அடுத்த இடத்த பிடிக்குது. இந்த கனடா வந்து பார்த்தீங்கன்னா அதிக வேலை வாய்ப்பு உள்ள நாடுகள்ல, உலகத்திலேயே அதிக வேலை வாய்ப்பு உள்ள நாடுகள், வெளிநாட்டவரை ஈர்க்கக்கூடிய விதத்துல இருக்கக்கூடிய ஒரே நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கனடா தான். ஸோ இங்கே நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு, நிறைய வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா கூட கனடா தான் ஃபர்ஸ்ட் வரும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே அதிக அளவுல வேலை வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம மக்கள், அதாவது இந்தியர்கள் அதிக அளவில் வேலையின் நிமித்தமாகவே பார்த்தீங்கன்னா இங்கே கனடாவில் செட்டில் ஆயிருக்காங்க. ஒரு அமைதியான சேஃப்டியான கண்ட்ரின்னு சொல்லலாம். ஸோ ஒரு பாதுகாப்பு மிக்க நாடுன்னு சொல்லலாம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இங்கே நம்மளுடைய இந்தியர்கள் வந்து குடியமர்றாங்க. ப்ளஸ் வேலை நிமித்தமாக நிறைய பேர் போயிருக்காங்க. எக்கச்சக்கமான இந்தியர்கள் இங்கே இருக்காங்க. ஸோ நீங்கள் எங்கே திரும்பி பார்த்தாலும் கண்டிப்பாக அந்த தெருவில் ஒரு இந்தியன்ஸாச்சும் நம்ம பார்த்துட முடியுமா? அந்த அளவுக்கு வந்து இந்தியர்கள் வந்து அங்கே கனடாவில் நிரம்பி வழிகிறாங்க. ஸோ கனடாவில் வந்து பார்த்தீங்கன்னா வெளி விவகார அமைச்சகம் அவங்களே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதில் அவங்க நாட்டில் எவ்வளோ இந்தியர்கள் வந்து இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1,78,410 பேர் வந்து அங்கே என்ஆர்ஐயா இருக்காங்க, என்ஆர்ஐ இந்தியர்களாக இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 15,10,645 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குடியமர்ந்தவங்களா இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16,89,055 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்முடைய இந்தியர்கள் வந்து அந்த நாட்டில் வந்து கனடாவில் வந்து இருக்காங்க. ஸோ இதனால தான் கனடா வந்து சிறப்பாக பார்க்கப்படுது. முக்கியமான விஷயம் அங்கே கனடாவில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அங்கே இலவச மருத்துவம். இலவச மருத்துவன்றது நம்ம ஊரில் இருக்க மாதிரி சாதாரண விஷயமா இல்லை. ஸோ மருத்துவமே அங்கே இலவசம். அது எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, எது போனாலும் சரி, அங்கே அரசாங்கமே அதை பார்த்துக்கும், அவ்வளோதான். அந்த ஃபெசிலிட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, டாக்டர்ஸ்லாம் படிக்கிறது கனடாஸ் தான் போவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் அங்கே ஹாஸ்பிட்டல் வந்து அங்கே அரசாங்கமே எடுத்துச்சு. அங்கே ப்ரைவேட்டாக ஹாஸ்பிட்டலே கிடையாது, அவ்வளோதான் மேட்ரு.
ஸோ எல்லா ஹாஸ்பிட்டலுமே அது கவர்மெண்ட் தான். நம்ம சின்னதாக ஒரு தெருவில் போனால் கூட ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னா அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். ஸோ ப்ரைவேட்டாக அவங்க எதுவுமே வச்சுக்கல, எல்லாமே அரசாங்கம் தான் நடத்துது. ஸோ நல்ல மருத்துவம் கொடுக்கறதுக்காகவே அதிக இந்தியர்கள் வந்து கனடாவை லைக் பண்ணுறாங்க. ஸோ கனடாவுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஓமன். இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 20% மக்கள் வந்து நம்முடைய இந்தியர்கள் இருக்காங்க. ஸோ எல்லா நாடுகளுமே பார்த்தீங்கன்னா இந்தியர்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. நிறைய விஷயம் என்னென்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நிறைய நாடுகளில் இந்தியர்கள் அங்கே போய் செட்டில் ஆகி அங்கே குடியேறி, ஸோ அங்கே இருக்கக்கூடிய அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற அரசியல் போஸ்டிங் அது மாதிரி விஷயத்த பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உயர் பதவியில் இருக்காங்க. கவர்னர், கிட்டத்தட்ட எல்லாருமே பெரிய பெரிய பதவிகளை, எம்பி, நம்ம நாட்டில் சொல்லுவோம் இல்லைங்களா, எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ அது மாதிரி அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய உயர் பதவிகளில் அதிக இந்தியர்கள் இருக்காங்க. அந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இங்கே ஓமன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் இந்த 2023 2024க்குள்ள 9 லட்சம் பேர் வந்து இந்தியர்கள் வந்து அங்கே இருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த ஆய்வறிக்கையிலே சொல்லியிருக்காங்க. ஓமனுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். சிங்கப்பூர் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச நாடு, எல்லாருமே போய் சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்படுற நாடு. நிறைய சினிமாக்கள்ல நிறைய விஷயத்துல வந்து சிங்கப்பூரை காட்டுவாங்க. ஸோ நிறைய படங்களை சிங்கப்பூர்ல தமிழர்கள் பிரச்சனையாகவே நிறைய விஷயங்கள் காட்டியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சிங்கப்பூர்ல தமிழர்கள் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற விஷயத்துல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ 2023 அறிக்கையின்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே 7 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு இதை விட ஒரு பிரமிக்கத்தக்க விஷயம் சிங்கப்பூர்ல இருக்கு. ஸோ ஒரு மினி இந்தியா அப்படின்னு ஒரு பகுதியே சிங்கப்பூர்ல தனியா இருக்கு. ஸோ அங்க முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நாம போய் அந்த இடத்துக்கு போனாலே நம்ம இந்திய நாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் அங்கே இருக்கும். ஸோ எல்லாமே டோட்டலாகவே அங்கே இருக்கிற எல்லா அமைப்புமே, ஷாப்ஸாக இருக்கட்டும், பில்டிங்ஸாக இருக்கட்டும், நம்மளுடைய மக்கள், நம்ம மக்கள் அப்படி இந்தியர்களே அப்படியே அங்கே இருப்பாங்க. ஸோ ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்க இடம் ஃபீல் இருக்கும் இல்லைங்களா? நம்ம ஊரில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருந்தால் எப்படி இருப்போம், நம்ம மக்களே இருப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் மினி இந்தியா அப்படின்னு ஒரு ஸ்ட்ரீட்டே அங்கே இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்ல நம்முடைய இந்தியர்கள் கொடி கட்டி பறக்கிறார்கள். லாஸ்டா பார்த்தீங்கன்னா கடைசியான இடத்துல தான் அமெரிக்கா இருக்காங்க. ஸோ 1.3% ஆஃப் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் வந்து அமெரிக்காவில் குடியேறி இருக்காங்க. முக்கியமான காரணம் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வல்லரசு நாடு ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கலாம், ஸ்மார்ட்டான ஒர்க்கு, ஸ்மார்ட்டான எல்லாமே ஸ்மார்ட்டாக இருக்கும், ரொம்ப க்ளீனாக இருக்கும், நீட்டாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும், சேஃப்டி வந்து 100% கொடுப்பாங்க. இது மாதிரி பல்வேறு விஷயங்களுக்காகவும் பல்வேறு காரணங்களுக்காகவும் ஸோ வருமானமும் அங்கே அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வருமானமும் அதிக அளவில் பெற முடியும் அப்படின்ற காரணத்துக்காகவும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு முறை போனோன்னா அமெரிக்காவுக்கு போகணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இருக்கும். ஏன் நானே கூட பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போனோன்னா ஓகே தான் போயிடலாம், ஆனால் நம்மளால போக முடியாது. ஸோ மொரிஷியஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிக விழுக்காடு, அதாவது 70% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்களாக இருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நாளடைவில் பார்த்தீங்கன்னா அங்கே அது ஒரு இந்தியாவே மாறிடும் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஸோ பிரிட்டன் பிரிட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த நாடே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய கலாச்சாரத்தோட ரொம்ப ஒன்றிய நாடு, ரொம்ப பழைய நாடுன்னு சொல்லலாம். ஸோ நிறைய இந்துக்கள் வந்து அப்போது வந்து கிறிஸ்டியன்ஸோ இந்துக்கள் முஸ்லீம்ஸோ இது மாதிரி எல்லா மதத்தினரும் சார்ந்த மாதிரி இருந்தாலும், ஆனால் அங்கே வந்து பிரிட்டனில் வந்து போய் அவங்க எல்லாமே வந்து அங்கே குடியமர்ந்துட்டாங்க. ஸோ பிரிட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா 1.7% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இந்தியன்ஸ் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய உணவகங்கள், ஹோட்டலு, அங்கே இருக்கிற பில்டிங்ஸு, மற்ற எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா வேறுபட்ட மாதிரி தெரியாது. நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அங்கே நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து நம்ம இங்கே என்ன சாப்பிட்றோமோ அதே ஃபுட்டு அங்கே எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இங்கே தான் கிடைக்கும் அங்கே தான் கிடைக்கும்ன்ற மாதிரி இல்லை. பரவலாகவே பார்த்தீங்கன்னா பிரிட்டன்லேயும் நம்ம இந்தியர்கள் வந்து எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. ஸோ ஒரு நல்ல பதிவு. நம்முடைய இந்தியர்கள் வந்து எவ்வளோ பேர் எந்தெந்த நாட்டில் இருக்காங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அரிய தகவல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்கள் அதை பார்த்து பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.